வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் இரவு 8 மணிக்கு வெளியான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்டூர் அணை முழுவதுமாக தன்னுடைய 120 அடி கொள்ளளவை எட்டியதன் விளைவாக அணைக்கு வருகின்ற ஒட்டுமொத்தமான லட்சக்கணக்கான கன அடி நீரும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விடப்படுகிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம், பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கான மாணவர்களுடைய சேர்க்கை வந்து தொடங்குகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, ஒசூரில் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் கிரீன்ஸ் ஃபீல்டு சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள இந்திய விமான நிலைய ஆணையம் ஒப்புதல் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நாளில் பாரதிய ஜனதா கட்சியின் அரசின் வஞ்சனையால் நீதி கேட்டு மக்கள் மன்றத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காணொலியை வெளியிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் புதிய ரயில் பாலத்தில் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணிகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து மண்டபத்திற்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து தொடங்குறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஐ மீன் எப்படின்னா, இத்தனை நாள் ட்ரெயின் போகும்போது இந்த ரயில்வே ட்ராக் மட்டும் ஓப்பன் ஆகும். இப்போ என்ன ஆகுது, அது அப்படியே பிச்சுக்கு மேலே போக போகுது. ஓகேங்களா? மேலே போயிட்டு போட் போனதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஃபியூ மினிட்ஸு கீழே இறங்கி அடுத்துக்கப்புறம் ட்ரெயின் சிக்னல் வந்துச்சுன்னா ட்ரெயினுக்கு ஏற்ற ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட்டத்தை வந்து நடத்துகிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, மொபைல் எண் நெட்வொர்க்கை மாற்றுவதற்கான கோரிக்கைகள் 100 கோடியை தாண்டி விட்டதாக தொலை தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் ஐபேடுகள் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்திருப்பதாக அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது போல பற்பல தலைப்பு செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரவு 8 மணி அளவில் வெளியான தலைப்பு செய்திகள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொளியில் பார்க்கலாம்.